kalmunai என்றாலே சாப்பாட்டுக்கு பேர் போன ஊர் தான். அந்த இடத்துல பாரம்பரியமான சுவையின் அடையாளம் என்று சொல்கிற ஒரு குக்கிராமம் என்ற ரெஸ்டாரண்ட் தான் நான் ட்ரை பண்ணியிருந்தேன். இவங்களோட கடைக்குள்ளே போனால் சும்மா கடல் காற்று சட்டப்படியாக அடிச்சுது. சரி ஓகேன்னு இவங்களோட அம்பியன்ஸ் எல்லாம் பார்க்க சட்டப்படியாக இருந்துச்சு. பாரம்பரியத்துக்கு சுவையின் அடையாளம் என்று சும்மாவா சொன்னாங்க. அதே போல் மண் சட்டிலேயே சாப்பாடு வச்சுருந்தாங்க. அங்கே போனது பிறகு தான் கோழி சோடா இருக்குன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு. சரி ஓகேன்னு ஒரு கோழி சோடாவோட ஒரு ஃப்ளேவர் ஒன்று எடுத்து நான் ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். இது உடைக்கக்குள்ளேயே சும்மா சட்டப்படியாக இருந்துச்சு. சரி ஓகேன்னு டேஸ்ட் பண்ணி பார்ப்போன்னு எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா அதில் டேஸ்ட்டு சொல்லவே தேவையில்லை. ஸோ வாழ்க்கையிலே முதல் முறையாக கோழி சோடா ஃபர்ஸ்ட் டைமாக இங்கே ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். சரி நம்ம வந்த வேலை பார்ப்போம். நான் பாரம்பரிய உணவிலே நம்மளோட புட்டை தான் ட்ரை பண்ணியிருந்தேன். புட்டும் சம்பலும் தான் எடுத்து ட்ரை பண்ணியிருந்தேன். புட்டுக்கு சம்பல் மட்டும் தான் இருக்குது தம்பி, இல்லை வேறு எதுவும் இருக்கான்னு கேட்டிங்கன்னா அப்படி இல்லை, எல்லாமே இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், எல்லாத்தையும் நோட் பண்ணிக்கொள்ளுங்க. இருக்கிறதுலே பெஸ்ட்டானதை கொண்டு வாங்கன்னு சொல்லேன். நண்டு குழம்பு, இறால் குழம்பு, மீன் குழம்பு, கருவாட்டு சொதி இதெல்லாமே எடுத்து வந்திருந்தாங்க. வந்தது வரட்டும், நம்ம இப்போ சம்பலோட ட்ரை பண்ணி பார்ப்போம். நான் எடுத்து சம்பலோட ட்ரை பண்ணி பார்த்துருந்தேன். இதில் டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருந்துச்சு. அடுத்ததாக நான் புட்டுக்கு ட்ரை பண்ணது தான் இறால் குழம்பு. இறால்லாம் வச்சு செம்மையாக தந்திருந்தாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சட்டப்படியாக இருந்துச்சு. இதில் டேஸ்ட்டுக்கு எந்த குறையுமே இல்லாமல் இருந்துச்சு. அடுத்ததாக நான் ட்ரை பண்ணதான் நம்ம நண்டு குழம்பு. நண்டு குழம்புனானே உங்களுக்கு தெரியும் இதில் டேஸ்ட் எப்படி இருக்குமெண்டு. சரி ஓகேன்னு இவங்களோட நண்டு குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அட்டகாசமாக இருந்துச்சுங்க சுவையில். அடுத்ததாக நான் ட்ரை பண்ணதான் மீன் குழம்பு. மீன் குழம்பு வாசம் என்னன்னு சொல்லவே தேவையில்ல. அதே மாதிரி புட்டுக்கு மீன் குழம்பு சட்டப்படியாக இருக்கும். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், சட்டப்படியாக இருந்துச்சு. இந்த கடையை பொறுத்த வரைக்கும் உண்மையிலே அவ்வளோ வீட்டில் சாப்பிட்ற சாப்பாடு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சரி எடுத்த புட்டு தான் முடிஞ்சென்று போட்டு வெயிட் பண்ணி கொண்டு வந்து கையும் காஞ்சி வைத்து ஆர்டர் பண்ண புட்டு என்ன வரல. சரி ஓகே என்று போட்டு கோழி சோடா தான் பக்கத்தில் இருந்துச்சு. அதையாவது குடிச்சு வகுத்த நிரப்பி கொள்ளுவேன் போட்டு கோழி சோடாவை எடுத்து ட்ரை பண்ணேன். இதில் டேஸ்ட் உண்மையிலே எனக்கு பிடிச்சிருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்களா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு உண்மையிலே நான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறதால உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு எனக்கும். நீங்கள் சாப்பிட்டதெல்லாம் காணும், குடித்ததெல்லாம் போதும், லொக்கேஷனை சொல்லுங்கன்னு தான் நீங்கள் கேட்குறீங்க. இலக்கம் 30 கடற்கரை வீதி, kalmunai. இதை விட உங்களுக்கு லொக்கேஷன் கரெக்டாக சொல்லணும்னா kalmunai சைனிங் மைதானத்துக்கு முன்னால் தான் இந்த ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஸோ மறக்காமல் எல்லாரும் விசிட் பண்ணி பாருங்கள்.